இப்போ இந்த வஞ்சிர மீனை தான் நம்ம நம்மளோட கருவாட்டு கடைக்கு எடுத்துருக்குறோம். எப்படி இருக்குது பாருங்கள், மீன் பார்த்தீங்கனாலே தெரியும். இந்த மீனோட பேர் வந்து பரலா. எல்லா மீனுமே சூப்பராக இருக்கும் பாருங்க.
போடு, அள்ளி கொண்டு பேரில் இல்லை, பக்கெட்டில் இருக்கு உள்ள உப்பு, அது கொடு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கருவாடு கடைக்கு பார்த்தீங்கன்னா கொட்டாய் போட போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ரெடி பண்ண ஜேசிபி வந்திருக்கு.
ஆ ஜாகா போடுறதா கரெக்டு. வாங்க அண்ணா, வாங்கிங்கண்ணா,
போட்டு பிடிச்சிக்கோங்க.
நீ வாழ்ந்துச்சு மிச்சம் இல்லை, குடிச்சாச்சா?
வாங்கிட்டு வரேன் வாங்கிட்டு வரேன்.
இல்லை வேணாம் வேணாம், நீ வேணாம்.
டீலாம் வேணாம்.
போண்டா திங்க இந்த நேரம் இந்த கடைக்கு போண்டா. இல்லை போட்டோ எடுக்கணும்.
நாராயண பாறை அது.
ஆ ஆ போடு.
மீன் எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள், எப்படி கருவாடு போடுறோன்னு மட்டும் பாருங்க.
இது என்ன அவுருமா? அது கீரை தான் இல்லையா?
எப்படி இருக்கு தெரியுதா?
வேணாம் வேணாம் வேணாம்.
ஆ இல்லை போகிறாங்க ஹோட்டல். அது கண்டிப்பாக ஆள் வருவாங்க.
பிரித்து போடுங்க.
போகிறோம் போகிறோம். ஒன்று மேலே ஒன்று போட்டு உப்பு பண்ணணும்ல,
ம் உப்பு எடுத்துருவோம்.
போட்டு சாக்கு போட்டு மூடி விட்டுருவோம்.
ம்
கரெக்ட் தான். போட்டு
என் அன்பார்ந்த உறவுகளுக்கு அன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வது உங்கள் Nagore Ashok. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்மளே வந்து கருவாடு கடை வந்து ஆரம்பிச்சிருக்கிறோம். அது எங்கே ஆரம்பிச்சிருக்கோம்னா, வேளாங்கண்ணிகிட்ட ஆரம்பிச்சிருக்கிறோம். நம்ம வந்து கருவாடு நம்ம என்னென்ன போடுறோம், என்னென்ன சேல்ஸ் பண்ணுறோம்னா அந்த வீடியோ ஃபுல்லாக காமிக்க போகிறோம். நம்ம சப்ஸ்கிரைபருக்காகவே நம்ம மெயினாக ஓப்பன் பண்ணது. ஏன்னா நிறைய பேர் வாங்கி கேட்டுட்டு இருந்தாங்க. எனக்கு வாங்கி கொடுக்குறதுல அதில் கொஞ்சம் மன கொஞ்சம் சரியில்லாமல் தான் இருந்துச்சு. ஏன்னா நம்மளே ரெடி பண்ணி கொடுப்போன்ட்டு இப்போ நீங்கள் ஒரு கருவாடு, நீங்கள் எந்த கருவாடு ஒன்று கேட்டாலும் உங்களுக்காக நம்ம அதை ரெடி பண்ணி தரோம். இப்போ வந்து நம்ம என்னென்ன பண்ணுறோம்னா அதை ஃபுல்லாக அந்த வீடியோ ஃபுல்லாகவே காமிக்க போகிறோம். நம்ம காமிச்சிட்டு இருக்கிறது தான் வேளாங்கண்ணி பைபாஸை தான் காமிக்கிறோம். அப்படியே திரும்புகிறோம். இப்படியே நம்ம கடை இப்படியே வந்தால் நம்ம கூரைக்கொட்டாய். இப்போ இங்கேருந்து பார்த்தீங்கனாலே நம்ம கடை தெரியும். இங்கேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் தான் வேளாங்கண்ணி மெயின் ரோடு. வேளாங்கண்ணிலேருந்து எல்லாம் வண்டி இப்படி வந்துகிட்டு இருக்கிறது தான். இந்த பக்கம் வர வண்டி எல்லாமே வேளாங்கண்ணிலேருந்து வரும். நம்ம கருவாடு கடை இப்படி தான் இருக்கும். கூப்பிடுங்க. இப்போ நம்ம கீரி போடுறதுக்கு ரொம்ப லேட்டாகும். அதனால் இப்போ நம்ம மேலாப்பிலே உப்பு போட்டுருவோம்.
ஹேய் ம் கொடுக்க மாட்டாங்களா? ம் கையேறி நுணுக்கமாக பார்க்கணும் ரெண்டு பேருமே. சொல்ல சொல்ல தான் இருக்குது. இழுக்க வா சொல்லு.
தூக்கி இப்படி மல்லாக்க பிடிங்க. வாழை தூக்கி நிமித்து பிடிக்க பிடிச்சி
அது சொல்லக்கூடாது, செய்யணும். பார்த்து பார்த்து பொறுமையாக பொறுமையாக வெட்டு. ஒன்றும் அர்ஜென்ட் இல்லை. நீ தான் வெட்டணும், யாரும் வெட்ட மாட்டாங்க. பார்த்து போடு, அள்ளி கொண்டு வா.
சாக்கா அப்படியே தூக்கி போட்டிருக்காது ஏக்கா? தேவையில்லை தேவையில்லை போட்டு இதை தூக்கி பிடிக்கிறீங்களா? வேறு கொஞ்ச நேரம் தண்ணியை பிடிக்கிறேன். கொஞ்சம் தண்ணி வலை
வர வர அது சாக்கு போட்டுருங்க, அது போடுங்க. வர வர பாக்ஸ் ரெண்டு பேரும் தூக்கணும்.
இந்த ஊது சட்டி எடுத்துருவான்.
ம்
மேலே வச்சு ரெண்டு தான் அப்படியே ஒரு வச்சுட்டு போங்க. அப்பதான் உப்பு சிந்தாம இருக்கும்.
கொஞ்சம் அவ்வளோ தூக்கிட்டு போங்க.
இப்படி இப்படியே பரட்டுவீங்க. நான் வைக்கிற பாரு இந்த லைன்ல, இந்த இந்த லைன்ல இப்படிதான்.
எல்லாம் கொட்டா போடுறாரு எங்கள் ஐயா. சரிங்க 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 ஜாமரி ஐயா.
கிழங்கெல்லாம் பாரு எப்படி இருக்கு பாரு.
இப்போ நீங்கள் நிறைய கருவாடு பார்த்துருப்பீங்க. இப்போ நம்மளோட கருவாடை பாருங்கள், எவ்வளோ சுத்தமாக இருக்குது பாருங்கள். கிழங்கா கருவாடு இது. சுத்தம் பண்ணுறதுக்குன்னே வந்து டைம் நிறைய எடுத்துக்கும். வெலை மீன் கருவாடு, வெலை மீன் கருவாடு, வெலை மீன் கருவாடு இது.
கேட்டு நாளைக்கு சொல்லிட்டா
ம் கேட்டு நாளைக்கு சொல்லு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பேசிப்போம். நாளைக்கு சொல்லு, பார்த்துக்குவோம்.
கேட்டு வந்துடுறேன்.
கேட்டு வந்து
நம்ம போயிட்டு ஏன் தேவலாமா?
பாறை எல்லாம் நம்ம இப்போ இதை வெட்டி வச்சுருக்கோம். இங்கே கட்டையில் வச்சு வெட்டினா நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நம்ம தண்ணியை போட்டு அவரை அப்படியே ஃபுல்லாக குளிக்க வைக்கணும் தலைவரை.
தண்ணி எடுத்து ஊற்றி பார்த்து பாறை
என்ன மீன் இது? என்ன பாறை?
தெரியலையே, உருட்டு பாறை.
உருட்டு பாறை. இப்போ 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 என்ன ஆயிடுச்சு இது?
இன்னும் இன்னொரு வாட்டி கேளுங்க.
பாறை என்ன ஆயிடுச்சு?
பாறை காய போடுறோம் கருவாட்டுக்கு.
எதுக்கு ஆயிடுறீங்க? பார்த்து பார்த்து.
நஷ்டம் தானே ஆ நேற்று. ஆனால் உச்சத்துக்கு தான் மீனாக தெரியுது. அது எப்படி தெரியுமா தெரியுது பார்க்கறதுக்கு? சேப்பு மீன் துள்ள நேரத்தில் அந்த கலரில் தெரியுது. ஆனால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். போதும், ரெண்டு சாக்கு போதும். இது அலசுங்க ரெண்டு பேரும். இதோ அங்கே உள்ள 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 அவுட்டு.
நம்ம எந்த அளவுக்கு வந்து தண்ணி வந்து நிறைய ஊற்றி அலசுகிறோமோ அந்த அளவுக்கு கருவாடு வெள்ளையாகவும் இருக்கும்.
அந்த பக்கம் ஒரு ஆள், அந்த பக்கம் ஒரு ஆள், இங்கே இந்த பக்கம்.
சரியாக அலசாட்டி பார்த்தீங்கன்னா கருவாடை பார்த்தீங்கனாலே தெரியும். இப்போ நம்ம அலசிருக்கோம். ஒரு கருவாடு எடுத்து காமிங்கக்கா. அலசின கருவாடு
திருப்பி காமி, திருப்பி காமி, ரைட்டு பக்கம்.
பாருங்க எப்படி இருக்கு பாருங்கள். இப்பயே இந்த அளவுக்கு நம்ம வந்து சுத்தமாக நம்ம கொடுக்குறதுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கோம்.
பார்த்து போடு போடு, பக்கம் பக்கம் அள்ளி போடு, அள்ளி போடுப்பா. மண்ணில் மட்டும் ரவுண்டாக போட வேணாம். அங்கேருந்து போட்டு அந்த கடைசியில் மேற்கேருந்து தலையெல்லாம் ஒரே பக்கமாக இருக்கணும். பார்க்கறது ஒரு டிசைனாக மேற்கண்ணா மேற்கு தலை. அவ்வளோதான்.
இல்லை, இந்த வெயிலில் வந்து கிழக்கிருந்து வர வெயிலில் வந்து இந்த தலை ஃபுல்லாக காஞ்சிரும்.
ரைட்டுக்கு ரைட்டு ஜாவ்
ம்
வேறு இந்த அளவுக்கு போடணும். ஒன்னோட ஒன்று பிடிக்காம இதில் கேப்பில் ஒன்று போடு.
நம்ம நெத்திலி கருவாடு எப்படி கொடுக்குறோம் பாருங்கள். இந்த மாதிரி புடச்சி தான் கொடுப்போம். எல்லா இடத்துலையுமே நீங்கள் வாங்கும் போது அப்படியே இந்த தூளோடு தான் சேர்த்து கொடுப்பாங்க. எவ்வளோ வேஸ்டேஜ் மட்டும் எடுக்கிறோம் பாருங்கள்.
இது வந்து பார்த்திங்கன்னா அந்த கிளி மீன் சொல்லுவோம்ல, அந்த கருவாடு. இது துண்டு கருவாடு சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். அந்த கருவாடு நெத்திலி கருவாடை தான் காமிக்கிறோம். இது வந்து தலை எடுத்தது பார்த்திங்கன்னா தெரியுதா? அது இல்லாமல் உப்பு இருக்காது இந்த கருவாடு. நம்ம கருவாடில் நம்ம புடச்சி தான் கொடுப்போங்க. பாருங்கள், வேஸ்டேஜ் மட்டும் எவ்வளோ வேஸ்டேஜ் இருக்குது பாருங்கள். நம்ம நிறைய ஊருக்குமே நம்ம மீன் வாங்கி நம்மளோட மீனை சாப்பிட்டுட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னாங்க. நம்மளோட சகோதரிகள் நிறைய பேர் என்கிட்ட கருவாடு கருவாடுன்னு கேட்டாங்க. நம்ம வாங்கி கொடுக்க போகும்போதுனா பார்த்திங்கன்னா கருவாடு வந்து நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு இல்லை, எனக்கு திருப்தி கூட இல்லை. அதனால தான் நான் ரொம்ப பேர் சிஸ்டருக்கு வந்து நிறைய மெசேஜ்லாம் பண்ணாங்க. தயவுசெய்து மன்னிச்சிங்க, என்னால் அவர் அனுப்ப முடியாத சூழ்நிலை என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த குவாலிட்டி என்னால் நான் பார்த்த அளவில் கிடைக்கல சில இடத்துல. அதனால தான் இப்போ நம்மளே வந்து சூப்பராக ரெடி பண்ணி இனி வந்து நீங்கள் கால் கிலோ கேட்டிங்கன்னா கூட கண்டிப்பாக நான் கொரியர் பண்ணி விட்றேன். என்னென்னா உங்களுக்கு வந்து சுத்தமான கருவாடை கொடுக்கணும் அப்படின்ட்டு தான் நம்மளே இப்போ தயார் பண்ணி நம்மளே கொடுக்குறோம். நீங்கள் எந்த கருவாடை வேணாலும் கேளுங்க. ஆனால் எனக்கு இந்த மீனில் இந்த கருவாடை வேணும், இந்த மீன் கருவாடை நாங்கள் மீன் சாப்பிட்ருக்கோம், கருவாடை சாப்பிட்ணும் அப்படின்னா நீங்கள் ஒரு மீன் சொன்னால் கூட அந்த மீனை நம்ம வாங்கிட்டு வந்து நம்ம இடத்துல சுத்தம் பண்ணி கண்டிப்பாக உங்களுக்காக நம்ம வந்து அந்த கருவாடை நம்ம அனுப்புவோம். கொரியர் எல்லா ஊருக்குமே நம்ம கொரியர் வச்சுருவோம். நீங்கள் நம்மளுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம கருவாடை அனுப்புகிறோம் எப்படி இருக்குன்ட்டு நீங்கள் சாப்பிட்டுட்டு கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. ஓரளவு நம்ம வந்து கருவாடு வச்சுருக்கோம். வாழை, பால் சுறா, நாராயணப்பாறை, இது வந்து பார்த்திங்கன்னா என்ன மீன், பாறை மீன். இது வந்து நெத்திலிலே தேராங்கண்ணின்னு சொல்லுவோம், பெரிய நெத்திலி. அப்புறம் இது ஒரு கருவாடு. இது வந்து நல்லா இடுப்புக்கு நல்லா ஒரு வலுவாக இருக்கும். என்ன வெலை மீன் கருவாடு, சென்னாங்கோணி பொடி, கிழங்கா இருக்குது, நெத்திலி இருக்குது, கெளுத்தி, அந்த மாதிரி நிறையா ரெடியாக இருக்குது. நம்மகிட்ட ஆர்டர் சொன்னீங்கன்னா நம்ம வீட்டுக்கே கொரியர் பண்ணிடலாம். வீடியோ நீங்கள் ஃபுல்லாகவே பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் நிறையா ஷேரிங் பண்ணுங்கள். அப்புறம் இந்த வீடியோ பற்றி கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் மெயினாக வந்து இந்த மாதிரி கூரை கொட்டாய் போட்டதுக்கு காரணமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு இயற்கையான சூழலில் வந்து சில இது பண்ணணும் அப்படின்ற மாதிரி தான். அப்புறம் அது இல்லாமல் நம்மளே அன்றாடம் ஒவ்வொரு கருவாடை எடுத்து ஒவ்வொரு கருவாடோட வச்சு நம்மளோட வேலை செய்கிறவங்களோட எல்லாம் சேர்ந்து அதை சாப்பிட்டுமே நம்ம வீடியோ போடலான் இருக்கேன். கருவாடோட டேஸ்ட்டை பற்றி வீடியோ போடலான் இருக்கேன். நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, bye.